Ah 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 ah.
Hello viewers, எல்லாருக்கும் வணக்கம். புளி இல்லாத சாம்பாரா? இன்னைக்கு புளி இல்லாமல் அவசர சாம்பார் ஒன்று செய்கிறத பார்க்கலாம். பாசிப்பருப்பு எடுத்து நல்லா கழுவி அதை ஊற வச்சு வச்சுக்கணும். வெங்காயம், தக்காளி, carrot, ஒரு உருட்டை வெள்ளரி எடுத்துக்கிறேன். உருளைக்கிழங்கு இருந்தால் கூட நம்ம இதில் போட்டுக்கலாம். உருட்டை வெள்ளரி எடுத்துட்டு அதை கட் பண்ணிவிட்டு அதில் இருக்கிற விதையெல்லாம் நம்ம எடுத்துடணும். விதையோடு போட்டோம்னா சாம்பாரில் ஒரு புளிச்ச டேஸ்ட்டு வரும். அதனால் அந்த விதை எல்லாத்தையும் எடுத்துட்டு திருப்பி அதை கழுவி வச்சிடணும். நல்லா விதையை அந்த ப்ரௌன் கலரில் இருக்கிறத எடுத்துருங்க. எடுத்துகிட்டு கழுவி வச்சுருங்க. அடுத்து தேவையான பொருட்கள் வெங்காயம், தக்காளி, carrot, இது மூணையும் பொடிசாக கட் பண்ணி வச்சுக்கணும். உருட்டை வெள்ளரியை கொஞ்சம் பெருசாக கட் பண்ணி வைக்கணும். அப்படின்னா தான் அது வெள்ளரி இருக்கிறது தெரியும். சாப்பிட்றப்ப நல்ல டேஸ்ட்டும் கொடுக்கும் உங்களுக்கு. அதுக்கப்புறம் 2 பச்சை மிளகாய் எடுத்து அதையும் இதோட சேர்க்க போகிறோம். தாளிக்கிறதுக்கு கடுகு, ஜீரகம், கருவேப்பிலை, பெருங்காயம் எடுத்துக்கிறோம். ஒரு வாணலியில் எண்ணெயை ஊற்றி நல்ல எண்ணெய் காஞ்சதும் அதில் நம்ம வச்சுருக்கிற கடுகு, சீரகம், அதுக்கப்புறம் கருவேப்பிலை மூணையும் போட்டு தாளிச்சுக்கிறோம். நல்லா வதங்கினதுக்கப்புறம் அது கூட 2 பச்சை மிளகாயையும் நம்ம சேர்த்துக்கிறோம். பச்சை மிளகாயை நல்லா அது தோல் வந்து சுருங்குற அளவுக்கு வதக்கணும். அப்போ தான் காரம் வந்து சாம்பாரோட நல்லா சேரும். அதுக்கப்புறம் வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயம், பொடியாக கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயத்தை சேர்த்து அதையும் வதக்கணும். அடுத்து நம்ம தக்காளி, வெங்காயம் வதங்கினோடனே தக்காளியை வந்து அதோடு சேர்த்து அதையும் சேர்த்து வதக்கணும். தக்காளி வதங்கினதுக்கப்புறம் காயெல்லாம் எடுத்து போட வேண்டியதுதான். carrot, அப்புறம் அந்த வெள்ளரி, உருளைக்கிழங்கு இருந்தால் டேஸ்ட்டு இன்னும் கொஞ்சம் கூட இருக்கும். உருளைக்கிழங்கு இருந்தாலும் கண்டிப்பாக ஆட் பண்ணிக்கோங்க. அதோட உப்பு, அதுக்கப்புறம் சிறிது மிளகாய்த்தூள், காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கோங்க. ஏன்னா பச்சை மிளகாயும் போட்டிருக்கோம், மிளகாத்தூளும் போடுறோம். அதனால் காரத்துக்கு ஏற்ற மாதிரி நம்ம போட்டுட்டு அதை ஒரு நல்லா கிளறணும். எண்ணெயிலே கொஞ்சம் நேரம் அது வேகட்டும். அது வெந்ததுக்கப்புறம் நம்ம கொஞ்சம் ஓரளவு வெந்ததுக்கப்புறம் பாசிப்பருப்பு எடுத்து நம்ம வேக வச்சுருக்க பாசிப்பருப்பை அதோடு சேர்த்து கலரணும். காய் வந்து கண்டிப்பாக பருப்பில் தான் வேகணும். பருப்பில் வெந்தால் தான் அதோட டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். அதனால் வேக வச்ச பருப்பு எடுத்து இதோட சேர்த்து அதோட கொஞ்சம் தண்ணியும் சேர்க்குறோம்.
அந்த காய் முழுகிற அளவுக்கு தண்ணி சேர்த்தா போதும். சாம்பார் பொடி, மஞ்சத்தூள் கொஞ்சம் போட்டுக்கணும். அதுக்கப்புறம் ஒரு பூண்டில் தலையும் வாலையும் வெட்டி போட்டு அப்படியே போட்டிருக்கேன். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் கட் பண்ணி கூட போட்டுக்கலாம். இந்த சாம்பார் கொதிக்கிறப்ப பூண்டும் நல்லா வெந்துடும். எடுத்து நசுக்கி விட்டோம்னா பூண்டோட சாறு தனியாக வந்துடும். அதுக்கப்புறம் பெருங்காயம் கொஞ்சம் ஆட் பண்ணுறேன். எல்லாத்தையும் கலர்னா அவ்வளோதாங்க. நல்லா கொஞ்சம் கிளறி விட்டுட்டு நல்லா கொதிக்க வச்சு காய் வெந்தோன்னே இறக்கணும்னா சாம்பார் ரெடி. இது தோசை, இட்லி, சாதத்தோடு வச்சு சாப்பிட்டா கூட ரொம்ப சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இதில் புளியோ நான் மாங்காயோ எதுவுமே சேர்க்கலை. தக்காளியோட நாட்டு தக்காளி சேர்க்குறப்ப அதோட புளிப்பு டேஸ்ட்டு தானாகவே இதில் இறங்கிரும். நல்ல ஒரு குழம்பாக இருக்கும். நான் இன்றைக்கி தோசையோடு தான் ட்ரை பண்ணேன். தோசை, பொங்கல், அதுக்கப்புறம் சாம்பார். Thanks for வாட்சிங்.